மையம் கொண்டேனே உன்மேல். இது ஒரு காதலுடன் இணைந்த குடும்பத் தொடர்கதை. இணைந்து பயணிப்போம் வாரீர். அத்தியாயம் ஒன்று. அத்தம்மா, இது கொஞ்சம் கூட சரியில்லை. மாமாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வர சொல்லிட்டு இப்போ ரெண்டு நாளில் உனக்கு நிச்சயம்னு சொன்னால் என்ன அர்த்தம் என்று கோபத்துடன் கத்தி கொண்டிருந்த தன் அண்ணன் மகளை சிறு புன்னகையுடன் பார்த்திருந்தார் அத்தம்மா என்று சபரியால் அன்புடன் அழைக்கப்படும் செவ்வந்தி. அத்தம்மா, எனக்கு இதில் துளி கூட இஷ்டம் இல்லை. அதுவும் அந்த வில்லேஜில் போய் என்னால் எப்படி வாழ முடியும் என்று மீண்டும் ஆரம்பித்த சபரியை செவ்வந்தி முறைத்ததும் கூல் பேபி என்று ஐஸ் வைக்க ஆரம்பித்து விட்டாள். அண்ணனும் அண்ணியும் துர்மரணத்தை எதிர்கொண்ட பின் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இன்னும் இரண்டு மாதமே இருந்த நிலையில் செவ்வந்தி தன் அண்ணன் குழந்தையான சபரியை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டாள். தாய் தந்தையை சிறுவயதில் இழந்த செவ்வந்தியை அன்பும் பாசமும் பரிவும் காட்டி வளர்த்த அண்ணனையும் தாய்போல் அரவணைத்த அண்ணியின் இழப்பையும் தாங்க முடியாமல் செவ்வந்தி ஒரு புறம் அழுக, மூன்று வருடங்களே ஆன இளம் குழந்தை ஏன் எல்லாரும் அழுகிறார்கள் அத்தை என்று செவ்வந்தியிடம் கேட்டு அவள் காலையே சுற்றி வந்து கொண்டிருந்தது. பிஞ்சு முகத்தை பார்த்த அன்றே செவ்வந்தி எடுத்த முடிவு, குழந்தை என்னுடையது, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாம், இந்த குழந்தை தான் என் வாழ்க்கை அப்படின்னு ஆரம்பித்து இன்று இருபத்தி ரெண்டு வருடமாக சபரிக்கு அம்மாவுக்கு அம்மாவாக, அத்தைக்கு அத்தையா அத்தம்மா இருந்துக்கிட்டு இருக்கா. அவங்க பரம்பரை சொத்தே அவங்களுக்கு நிறைய இருக்க, அதை கண்காணிக்கிற கணக்கு பிள்ளையும் உண்மையாகவே இருக்க, செவ்வந்தி தான் படித்த பிகாம் படிப்பை வைத்து ஓர் அளவிற்கு திறம்பட தன் அண்ணன் ஆரம்பித்த டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தையும் தங்களின் பரம்பரை தொழிலான ஃபர்னிச்சர் நிறுவனத்தையும் சில படிகள் முன்னேற்றினார். கண்ணம்மா, என் பேச்சை நீ மீற மாட்டேன்னு நினச்சி எங்கள் தூரத்து அக்காவுக்கு வாக்கு கொடுத்து கல்யாண ஏற்பாடு பண்ண சொல்லிட்டேன். எல்லா வேலைகளுமே முடிஞ்சுது. உங்ககிட்ட இருந்து நான் விருப்பம் கேட்கல, என் முடிவை சொல்கிறேன். இதுக்கு மேலே உன் இஷ்டம். முக்கியமாக உன் நல்லதுக்கு தான் அத்தம்மா செய்வேன் உன்னு உனக்கு நம்பிக்கை இருந்தால் கல்யாணத்துக்கு ரெடியாகு. எவ்வளவு முயற்சி செய்து எவ்வளவு சாதகமாக பேசினாலும் தனது அத்தம்மா உள்ளத்தை சிறிதும் மாற்ற முடியாது என்பதை உணர்ந்து சற்று பலமிழந்து மனம் தளர்ந்து தான் போனாள் சபரி. ஏன் நம்ம கதாநாயகிக்கு சிட்டியிலிருந்து வில்லேஜுக்கு போக பிடிக்கல? ஏதாவது லவ்வாக இருக்குமோ? ரொம்ப யோசிக்காதீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. தான் வாழ்ந்து வரும் இந்த சிட்டி வாழ்க்கைக்கும் தான் வாழப்போகும் வில்லேஜ் வாழ்க்கைக்கும் ஒத்து வருமா? அது ஒன்று மட்டும்தான் அவளுக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ஒன்று தெளிவாக தெரிஞ்சுது, எப்படி பேசி என்ன பண்ணாலும் அத்தம்மா இந்த கல்யாணத்தை நடத்தியே தீருவாங்கன்னு.
இதற்கு மேலும் எதுவும் மறுப்பு தெரிவிக்க அவளும் விரும்பவில்லை. நடப்பது நடக்கட்டும், திருமணம் முடிந்ததும் அந்த காட்டானிடம் பேசி எப்படியாவது அவனை தன் சொந்த ஊர் கோயம்புத்தூருக்கு அழைத்து வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி நிச்சயத்திற்கு தயாரானாள் அந்த மாடர்ன் அழகு பதுமை. ஒரு இருநூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணி அந்த கிராமத்துக்கு வந்த சபரிக்கு அவங்கள வரவேற்கின்ற மக்களை பார்த்து வந்த கோபத்தை விட நிச்சயத்துக்கு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த பெயர் பலகைதான் அடே பொருத்தம் கூட இல்லையாடா அந்த பேரில் என்று தோன்றியது. செங்கோட்டுவேல் சபரி என்ற பெயரை கண்டவளுக்கு ஒருவித எரிச்சல்தான் மேலெழும்பியது. தன் திருமணத்தை பற்றியோ தனக்கு வரப்போகும் கணவனை பற்றியோ அவளுக்கு எப்போதும் ஆகா ஓஹோ என்ற எண்ணங்கள் இருந்ததில்லை. ஆனாலும் ஒரு ஏமாற்றம் அவளுக்குள். அதை மனதுக்குள் மறைத்து கொண்டு மணமகள் அறைக்குள் அடைந்து கொண்டாள். அங்கு செங்குக்கோ நம்ம ஹீரோ செங்கோட்டுவேலுக்கோ நிலை கொள்ளவில்லை. மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டு அங்கு நின்று அந்த பெயர் அலங்காரத்தை தனக்கு நிச்சயப்பட போகும் பெண் பார்ப்பதை கண்டதுடன் அவன் முகம் பார்க்க முயன்றான். ஆனால் தெளிவாக தெரியவில்லை. அவளை காணும் வேளையில் அவன் காதில் வந்து ஒலித்தது மண்டபத்திலிருந்து ஒளிபரப்பப்பட்ட பாடல். என்னவளும் இப்பாட்டில் வர்ற மாதிரி தான் இருப்பாளோ என்று நினைத்து கொண்டே மணமகன் அறைக்குள் சென்றான் அந்த கிராமத்து இளவரசன் செங்கு.